Om Sairam. என் அன்பு குழந்தையே, சீரடியில் இருந்து மாலையை அனுப்பி உள்ளேன். உடனே தொட்டுவிடு. உனக்கானது உன்னிடம் வந்து சேர்ந்து விடும் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, பலம் கொண்ட உடலை விட தன்னம்பிக்கை கொண்ட மனமே சிறந்தது. நான் சொல்வது சரிதானே? அதேபோல் வெற்றிக்கான நிரந்தர வழி தோல்வி அடைந்த பின்னும் அதை இன்னும் ஒரு முறை முயற்சிப்பதுதான். ஆகவே வாழ்க்கையில் என்றும் சோர்வடைந்து விடாதே என் செல்லமே. வாழ்க்கையில் நீ எதிர்பாராத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களே கொண்டு வரும். நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி, நினைத்ததை முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சியாகும். ஆகவே எதிலும் வாழ பழகிக்கொள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள். அப்போதுதான் எதையும் தாங்கும் இதயம் உனக்கு கிடைக்கும். எந்த ஒரு கஷ்டத்தையும் தாங்கும் பக்குவம் உனக்கு வரும். ஆகவே உயரத்தை அடைய நம்பிக்கை அவசியம். அந்த நம்பிக்கை உன் மேல் இருப்பது அத்தியாவசியமாகும். வெற்றி பெற விரும்பினால் தடைகளை உடைத்துச் செல், நம்பிக்கையை விதைத்து செல். பணத்தால் சாதிக்க முடியாததை கூட முயற்சியால் சாதித்து காட்ட முடியும் என்று நம்பு என் செல்லமே. சாதிக்கணும் என்று ஆழ் மனதில் தோன்றிவிட்டால், எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க வேண்டும் என்று உன் மனதில் தோன்றிவிட்டால், எது இருந்தாலும் இல்லை என்றாலும் அது உன்னால் சாதிக்க முடியும் அந்த இடத்தில். அது உன் விடாமுயற்சியால் சுமைகளை கண்டு துவண்டு விடாதே. உன் விடாமுயற்சியால் நீ செய்து கொண்டிருக்கும் முயற்சியில் பல தடைகள் வரத்தான் செய்யும். பல சுமைகளை நீ தாண்டத்தான், தூக்கி சுமக்கத்தான் வேண்டும். அவையெல்லாம் கண்டவுடன் நீ மனதை துவண்டு விடக்கூடாது. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான் என்று நீ நினைத்து கொள்ள வேண்டும். அதேபோல் வாய்ப்புக்காக காத்திருக்காதே என் செல்லமே. உனக்கான வாய்ப்பை நீயாகத்தான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? வெற்றி துவக்கமும் அல்ல, தோல்வி முடிவும் அல்ல. முயற்சி ஒன்றே அதை முடிவு செய்யும். துணியாத வரை வாழ்க்கை பயத்தை காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை உனக்கு வழிகாட்டும். துணிந்து கால்வை என் செல்லமே. போராட்டம் என்று தெரிந்தாலும் துணிந்து போராடு. காலம் உன் கைபிடியில், வெற்றி உன் காலடியில். ஒரு நொடி துணிந்தால் வாழ்க்கையை முடித்து விடலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் அதே வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். சில நேரங்களில் நீ சிந்திக்கலாம், தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று. வருத்தப்படாதே, நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். உனக்கு பக்கபலமாக உன் சாயப்பா நான் இருப்பதை நீ ச அப்பொழுது சரி சில நேரங்களில் மறந்து விடுகிறாய். நான் என்றும் உனக்கு துணையாகத்தான் இருக்கிறேன் என் செல்லமே. உனக்கு நிழலாக உன் கூடவே தான் இருக்கிறேன். நீ தனியாக பயணம் செய்ய வேண்டும். அந்த பயணத்தில் நீ உன் உன்னை ஆசிரியராகவும் மாணவராகவும் ஏற்றுக்கொள்ள அந்த இடத்தில் நீ நடந்து கொள்ள வேண்டும்.
முதலில் உன்னை நம்பு. ஆம் செல்லமே, உன்னை நீ முதலில் நம்ப வேண்டும். உன் உழைப்பை நம்ப வேண்டும். உன் முயற்சியை நம்ப வேண்டும். உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பிவிடாதே. கீழே விழுந்தவனை பார்த்து பூமி சொன்னது, நீ ஒன்பது முறை எழுந்தவன் என்று. பத்தாவது முறை நீ கீழே விழுந்தால் அதே இடத்தில் பூமி சொல்லும், நீ ஒன்பது முறை எழுந்தவன் என்று. வானவில் தோன்றும் போதுதான் வானம் அழகாகிறது என் செல்லமே. அதேபோல்தான் உனது வாழ்க்கையில் நம்பிக்கை தோன்றும் போதுதான் நீ அழகாக வடிவமைக்கப்படுகிறாய். எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். உன் வாழ்க்கையில் நமது எண்ணம்தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது. இதோ உன் சாயப்பா உன் மனம் குளிர வைக்க, மனம் நெகிழ வைக்க ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை கூறுகிறேன். நீ என்றும் தழைத்து மேலோங்கி நிற்கப் போகிறாய். உனக்கான நேரம் கனிந்து விட்டது. உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. அப்படித்தானே? நிச்சயம் அனைத்தும் நிறைவேறும் நாள், உன் கனவுகள் எல்லாம் நினைவாகும் நாள் இதோ உன் அருகில் வந்துவிட்டது. என் செல்லப்பிள்ளையே, முதலில் உன் மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்களை விலக்கிவிடு. அதை தூர எறிந்துவிடு. உன் வார்த்தைகளுக்கு யாரும் மதிப்பு கொடுக்கவில்லை என்று வருத்தப்படாதே. உன்னுடைய நல்ல வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காமல் சட்டை செய்யாமல் செல்பவர்களுக்குத்தான் அது இழப்பாகும். ஆகவே உன் அருமை இப்போது அவர்களுக்கு தெரியவில்லை. தெரிய வரும்போது உன்னை தேடி ஓடி வருவார்கள். என் செல்லப்பிள்ளையே, உனது கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே செல். ஒருவேளை மற்றவர்கள் குறுக்கே வந்து உனக்கு தீங்கு செய்தால், உனக்கு தீங்கு செய்ய நினைத்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். கவலையை தூக்கி எறியன் செல்லமே, வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று போராடு. அப்போதுதான் உன்னால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். துயரங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், நோய் நொடிகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. இது உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ எப்பொழுதும் எந்த நேரத்திலும் கலங்கக்கூடாது. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. எல்லாம் சத்தியம்தான் ஜெயிக்கும். உனக்கு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நான் உன்னை புத்திசாலி என்று நினைத்து கொண்டிருந்தேன். என்னோடு பேசி என் நாமத்தை கூறி எனக்கு நெய்வேத்தியம் பண்ணி உட்கார்ந்திருப்பதால் நான் உன் அருகிலேயே இருப்பதை நீ உணர்ந்திருக்கிறாய். உண்மைதானே? நான் உன்னோடு உன்னுள்ளேதான் பாதுகாவலனாக இருக்கிறேன். எதையும் தைரியமாக ஏற்றுக்கொண்டு நம்மை வந்தாலும் நன்மை வந்தாலும் துன்பம் வந்தாலும் எனக்கு நன்றி சொல்கிறாய் என்ற நம்பிக்கையில்தான் இந்த சாயப்பா உன்னோடு எப்பொழுதும் நான் குடிகொண்டிருக்கிறேன். தைரியமாக இரு. எதை செய்ய வேண்டும் என்றாலும் சற்று யோசனை செய்து செய்.
இந்த பிரபஞ்சத்தில் தூற்றுபவர்கள், அதாவது ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை இதை செய்ய வேண்டாம், அதை செய்ய என்று அதை தடங்கல் செய்வதற்காகவே சிலர் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதை இல்லாமல் அவற்றை இல்லாமல் கண்டு கொண்டால் உன்னுடைய லட்சியத்தை நீ லட்சியத்தை அடைய முடியாது தானே. ஆகவே உன் கடமையை நீ செய்து கொண்டே செல். உன் மனம் என்பது எப்போதும் கனத்த அமைதியுடன் இருக்கிறது. சில நிகழ்வுகளின் வெளிப்பாடுதான் உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போயிருக்கின்றாய். உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதை நிம்மதியாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மனம் என்பது சுத்தமான ஒரு கோவிலைப் போல் வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது உன் சாயப்பா இருக்கும் இடமாக வைத்துக்கொள். அதில் குப்பை என்னும் கவலை, விரக்தி, துக்கம், பேராசை இவை எல்லாவற்றையும் போட்டு அதை மாசுபடுத்தக்கூடாது. பிறரை பற்றி பேசுவது நினைப்பதை முற்றிலும் தவிர்த்துவிட்டு தன்னை பற்றியே சிந்திக்க வேண்டும். நாம் எப்படி முன்னேற வேண்டும், நாம் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்பது பற்றிய மட்டுமே சிந்தனையுடன் இருக்க வேண்டும். பிறகு பார், நிச்சயம் உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி இருக்கும். அதை சரி செய்யத்தான் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் மனம் சரியில்லை என்றால் என் முன் அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் என்னை மனதார நினைத்து வணங்கு. என் நாமத்தை மனதார சொல். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லி வழிபடு. உனக்காக விரைவில் அனைத்தும் மாறி எல்லாவற்றையும் உனக்கு வெற்றி என்னும் பெரிய பொக்கிஷமாக உன் கையில் வந்து உன் சாயப்பா கொடுத்து விடுவேன். ஆகவே நம்பிக்கையோடு இருந்து உன் காரியங்களை மட்டும் செய். கடமை என்பது நீ நினைத்த காரியம். நீ எதை மனதார நினைத்து எதற்காக மனதார வேண்டினாயோ அவையெல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.